மது வாங்க உரிமம் கட்டாயமா? தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் கெடு. வணக்கம். தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளில் மது வாங்குபவர்கள் கட்டாயம் உரிமம் வைத்திருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பரிசீலிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. இது மதுவிலக்குச் சட்டத்தின் நோக்கத்தை பாதுகாப்பதற்கான முக்கிய நகர்வாக பார்க்கப்படுகிறது. வழக்கின் பின்னணி: தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த ஏ கௌதம், சீர்மரபினர் பழங்குடியினர் நலச்சங்கத்தின் சட்டப்பிரிவு தலைவர் என்பவர் இந்த தாக்கல் செய்த மனுவில் கூறியிருப்பதாவது: மதுவிலக்குச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு. இந்த சட்டத்தின் முக்கிய நோக்கமே மருத்துவம் மற்றும் அறிவியல் பயன்பாடுகளை தவிர மற்றபடி மது அருந்துவதையும் விற்பனை செய்வதையும் தடை செய்வதுதான். விதிமீறல். ஆனால் தற்போது அனைத்து தரப்பு மக்களுக்கும் எவ்வித கட்டுப்பாடுமின்றி மது விற்பனை செய்யப்படுகிறது. இது சட்டத்தின் உணர்வையே சிதைப்பதாக மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். மனுதாரரின் கோரிக்கை: பொது இடங்களில் மது அருந்துவது தண்டனைக்குரிய குற்றம், சட்டப்பிரிவு நான்கு. எனவே மது அருந்துவதற்கு தகுதியுள்ளவர்கள் யார் என்பதை தீர்மானித்து அவர்களுக்கு நுகர்வு உரிமம், கன்சம்ஷன் லைசன்ஸ் வழங்க வேண்டும். அந்த உரிமம் வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே டாஸ்மாக் கடைகளில் மது விற்பனை செய்ய வேண்டும். நீதிமன்றத்தின் உத்தரவு. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி கிருஷ்ணன் ராமசாமி மனுதாரரின் கோரிக்கை குறித்து தமிழக அரசு மற்றும் டாஸ்மாக் நிர்வாகம் பரிசீலிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். காலக்கெடு: மனுதாரர் அளித்த கோரிக்கை மனுவை ஆய்வு செய்து ஆறு வார காலத்திற்குள் தகுந்த முடிவெடுத்து அது குறித்த விரிவான ஆணை, ஸ்பீக்கிங் ஆர்டர் ஒன்றை அரசு வெளியிட வேண்டும். தமிழக மதுவிலக்குச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு ஒரு பார்வை. சட்டப்பிரிவு விளக்கம். பிரிவு நான்கு, பொது இடங்களில் போதையில் இருப்பவர்களுக்கு தண்டனை. பிரிவு பதினேழு, சில்லறை மது விற்பனைக்கான விதிகள். முக்கிய நோக்கம்: போதைப்பொருள் மற்றும் மது நுகர்வை கட்டுப்படுத்துதல். தமிழகத்தில் மது விற்பனை மூலம் கிடைக்கும் வருவாய் ஒருபுறம் இருந்தாலும் சமூக நலனை கருதி இத்தகைய உரிமம் முறையை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது.